மகா சிவராத்திரி பக்தர்களின் வசதிகளுக்காக முழுக்கவே முன்பதிவு இல்லாமல் மூன்று சிறப்பு ரயில்கள் அறிவிப்பு. மகா சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் வசதிக்காக கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தெற்கு ரயில்வே மூன்று முன்பதிவு இல்லா மெமு சிறப்பு ரயில்களை இயக்கும் என்று அறிவித்துள்ளது. இந்த ரயில்கள் விரைவில் வருவோர் பெரும் கோயில்கள், ஆன்மீக இடங்களுக்கு செல்லவும் திரும்பவும் பயணிகளுக்கு வசதியாக இருக்கும். முதல் ரயில் விழுப்புரம் திருவண்ணாமலை செல்வதற்காக பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு தேதிகளில் காலை பத்து பத்து மணிக்கு விழுப்புரத்திலிருந்து புறப்பட்டு காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு திருவண்ணாமலை சென்றடையும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம் திரும்பும் ரயிலும் பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு தேதிகளில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது ரயில் விழுப்புரம் வேலூர் வழியாக இன்று பிப்ரவரி பதினான்கு பதினைந்து தேதிகளில் இரவு பத்து நாற்பது மணிக்கு விழுப்புரத்தில் புறப்பட்டு அடுத்த நாள் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு வேலூர் கண்டோன்மெண்ட் சென்றடையும். மேலும் அதே ரயில் விழுப்புரத்திற்கான திரும்பும் சேவை பதினைந்து மற்றும் பதினாறு தேதிகளில் அதிகாலை இரண்டு ஐந்து மணிக்கு வேலூரிலிருந்து புறப்பட்டு காலை ஐந்து மணிக்கு விழுப்புரம் வரும். மூன்றாவது ரயில் விழுப்புரம் காட்பாடி இடையே பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு தேதிகளில் காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு விழுப்புரத்தில் இருந்து புறப்பட்டு பிற்பகல் ஒன்று ஐந்து மணிக்கு காட்பாடி சென்றடையும். அதற்கு பிறகு மதியம் ஒன்று இருபது மணிக்கு காட்பாடியிலிருந்து புறப்பட்டு மாலை ஐந்து பத்து மணிக்கு விழுப்புரம் திரும்பும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.